இன்றைக்கி பார்த்திங்கன்னா சினையாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வந்து எப்படி வந்து செனை செனை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது, அதுக்கப்புறம் எத்தனை நாள் வந்து குட்டி ஈனும், அது வரைக்கும் ஆகிற செலவு எவ்வளவு அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மறக்காமல் இறுதி வரை பாருங்கள். என் சேனலை மொதல் மொதல் பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சினையாடு முதல் நாள், அதாவது மொத நம்மளுக்கு வந்து சினையாடு எப்போ வந்து சினையாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும்னா ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கிட்ட தான் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும் அது சினையாக இருக்கா இல்லை வந்து சும்மா இருக்கா அப்படிங்கிறது வந்து தெரியும். ஏன்னா வந்து அது இனப்பெருக்கம் செஞ்ச காலத்தில் வந்து ஒரு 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 மாதம் ஒன்றரை மாதத்துலேயே அது வந்து சினையாக ஆரம்பிச்சிரும். அதுலேயே வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு சளி மாதிரி ஒரு திரவம் மாதிரி வரும். அதை வச்சு நம்ம வந்து சினையாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம, அதாவது ஆடு வளர்க்குறவங்களுக்கு வந்து அதை பற்றி நல்லா தெரியும். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இதுலேயே வந்து ஒன்று ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே அது சினையாக இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அக்யூரேட்டாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து அது அந்த நாள்லேருந்து அது நம்ம பார்த்த நாள் தான் ஒன்றாவது நாள்னு வச்சுக்கலாம். அதுலேருந்து நம்ம ஒரு நூற்றம்பது நாள் வளர்ப்பு, அதாவது அது குட்டி போட்டு ஒரு எப்படி வளர்க்குது அப்படிங்கிற வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒன்றுலேருந்து அஞ்சு ஒரு அஞ்சு மாதம் அஞ்சு அஞ்சரை மாதத்துக்குள்ளேயே வந்து அதை குட்டி வந்து ஈன்றும். குட்டி வந்து ஈ ஈன்றதுக்கு முன்னாடி அது சினையாக இருக்கும்போது அதுக்கு என்ன வந்து தீவனங்கள் கொடுக்கலாம், என்ன கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சினையாக இருக்கும்போது நம்ம வந்து நாங்கள் வந்து என்ன செய்கிறோன்னா நாங்கள் வந்து அரிசி வைப்போம் சினையாடுக்கு ஆட்டுக்கு. ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து அடர் தீவனம் உலர் தீவனம் கொடுத்தாலும் மீதி ஐம்பது பர்சன்டேஜ் வந்து நாங்கள் வந்து பசுந்தீவனம் தாங்க கொடுக்குறோம். ஏன்னா பசுந்தீவனம் வந்து முக்கால்வாசி மேய்ச்சலுக்கு போகிற ஆடு அப்படிங்கிறதுனால அங்கேயே வந்து பசுந்தீவனங்கள் எல்லாமே மேய்ஞ்சிட்டு வந்துடுறனால இங்கே வந்து மீதி இருக்க ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் மற்ற தீவனங்கள், அதாவது இந்த பொட்டாகட்டும் அரிசி ஆகட்டும் அப்புறம் வந்து அந்த கோது கோதுமை தவிடாகட்டும் இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து கொடுப்போம். முழுக்க முழுக்க அந்த பசுந்தீவனமே பாதி முக்கால்வாசி வந்து அதை வந்து மேய்ஞ்சிட்டு வந்துடுறதுனால அதுக்கு வந்து நல்லது. நம்ம வந்து அதாவது குட்டி போட்டதுக்கப்புறம் நல்லா பால் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி வச்சு பழகுங்க. அதாவது குட்டியிலேருந்தே அரிசி வச்சு பழகணுங்க. புதுசாக நீங்கள் வந்து யாரும் அரிசி வைக்க வேண்டாம். அதை தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். புதுசாக வளர்க்குறவங்க யாருமே அரிசி வச்சு பழகாதீங்க. சப்போஸ் நீங்கள் இப்போ தான் குட்டி ஈன்றுக்குன்னா அது ஒரு கொலை கடிக்கும் பார்த்தீங்களா, கொலை கடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி வச்சு பழகுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி வச்சு பழகினா அது செட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஆடு ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து நாங்கள் சொன்ன அளவு இருக்கு இல்லையா, அந்த அளவில் வந்து அரிசி வச்சு டெய்லி வந்து இது பண்ணுறதுனால இதுக்கு வந்து பால் வந்து நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து ஆட்டுக்கு வந்து அரிசி வைக்கிறதுக்கு காரணமே பால் வந்து எங்கள் ஆட்டுக்கு வந்து அரிசி வைக்கிறதுனால நல்லாவே இருக்குது.
இதை வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம அரிசிங்கிறத ஒரு அறநூறுவாய்க்கு வாங்குவோம்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். முக்கால்வாசி நாங்கள் எங்கள் ரேஷன் கார்டுக்கு ஒரு பத்தொம்பது கிலோ வாங்குவோம். அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டில் இருக்கவங்க ரேஷன் கார்டெலாம் சேர்த்து பார்த்தா அப்புறம் எங்கள் தெரிஞ்சவங்ககிட்டையும் நாங்கள் வாங்கிக்குவோம். கிட்டத்தட்ட ஒரு அந்த அரிசி, அதுக்கப்புறம் வந்து மற்ற தீவனங்கள் இதெல்லாம் ஆகிற மொத்த, அதாவது ஒரு மாதத்துக்கு ஆகிற செலவு பார்த்திங்கன்னா மொத்தமே ஒரு ஆயிரரூவாய்க்குள்ளே தான் வரும். ரொம்பவுமே வந்து ஜாஸ்தியாலாம் ஆகாது, ஒரு ஆயிரரூவாய்க்குள்ளே தான் வரும். அப்படியுமே நம்ம வந்து ஒரு அஞ்சு மாதம் வளர்த்தாலும் ஐம்பது ஒம்பத்தஞ்சா நாற்பத்தஞ்சா அவ்வளோதான் வரும். ஒரு ஐயாயிரரூவாய்க்குள்ளே தான் வந்து ஒரு அஞ்சு மாதம் செலவே. அதை மொத் ஒட்டு மொத்தமாக வளர்த்து அது இது பண்ணுறதுக்கு, சினையாடை வளர்க்குறதுக்கு ஒரு அஞ்சு மாதம் அஞ்சரை மாதம் வரைக்குமே அஞ்சாயிரரூவாய்க்கு உள்ளே தான் வரும் செலவு. ஏன்னா வந்து அதுக்கு அடுத்து அது வந்து நல்லா வளரணும் இல்லையா? அதனால் சினையாக இருக்கும்போதே அதுக்கு வந்து அடை தீவனம் எல்லா தீவனமுமே வந்து கொடுத்து பழகணும். சினையாக இருக்கும்போதே வேப்பங்குலை எல்லா குலையுமே கடிக்க விட பழகணும். அப்போ தான் அது அதோட அந்த சத்துக்கள் வந்து அது குட்டிகள்கிட்ட வந்து போய் சேரும். ஏன்னா தாயோட சத்து தானே பிள்ளைங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து ஆட்டுக்குமே அப்படி தான். அதனால் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தீவனங்கள் வந்து நம்ம வந்து வைக்கிறோமோ அதுக்குன்னு ரொம்பவே வச்சு அதை வந்து இது பண்ணக்கூடாது. ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி அதையும் வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி சினையாடாக இருக்கும்போது மற்ற ஆடுகள் வந்து அதை வந்து இடிக்காமலோ இல்லை மோதி இது பண்ணாமலோ பார்த்துக்கணும். அந்த அளவுக்கு வந்து அதை ஜாக்கிரதையாக தான் பார்த்துக்கணும். ஏன்னா வந்து இதனால் வந்து அந்த சினையாக இருக்க அந்த கரு கலையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் சொல்கிறேன். அதனால் வந்து அந்த ஆடை வந்து கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிறது நல்லது. நம்ம அந்த ஒன்றுலேருந்து அந்த நூற்றி ஐம்பது நாள் வந்து வளர்க்குற வளர்ப்பு தான் அடுத்து நம்ம குட்டிகளை வந்து நல்லா ஒரு தரமான ஆடாக வந்து வெளியே கொண்டு வர்றதுக்காக உதவும். அதனால தான் சொல்கிறேன், அந்த நூற்றம்பது நாள் வளர்ப்புங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சினையாடு ஒரு ஆடை ஒரு தாய் ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்கு எப்படி பத்து மாதம் இது பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஒரு ஆடு வந்து அந்த குட்டியை பெற்றெடுக்கிறதுக்கு ஒரு அஞ்சரை மாதம் ஆகுங்க. நம்ம தாயை பார்த்துக்க தாயும் குழந்தையும் பார்த்துக்கிற மாதிரி நம்ம அந்த ஆடுகளையும் நம்ம வந்து நல்லா பார்த்துக்கணும். அதை தான் நான் வந்து சொல்ல வர்றது. சினையாடு வந்து பார்க்கறனால எவ்வளோக்கு எவ்வளோ வளருதோ அவ்வளோக்கு அவ்வளோ அதுக்கு வந்து நன்மை தான். ஏன்னா வந்து அது குட்டிகள் வந்து நல்லா வளரும். நல்லா வளரும்போது அதுக்கு ஊட்டச்சத்து கொடுத்து வளர்க்குறது தான் ரொம்ப நல்லது. வெளியே வரும்போது வெளியே வந்ததுக்கப்புறமும் குட்டிகளை வந்து நல்லா ஜாக்கிரதையாக வந்து கவனிச்சுக்கணும். அதுக்கான வீடியோவும் நம்ம வீடியோவில் இருக்குது. எப்படி வளர்க்கணும், அந்த ஒன்றுலேருந்து பதினஞ்சு நாள் குட்டி எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற வீடியோ இருக்குது. நீங்கள் தெரியலன்னா நீங்கள் அதை போய் பாருங்கள். அதில் டீட்டெயிலாக எப்படி வளர்க்கணும், என்னெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டீட்டெயிலாக வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி இப்போ சினையாடுக்கு வந்து கழிசல் வந்தாலும் ஒன்று நீங்கள் வந்து புளிய இலையை வந்து கட்டி விட்டு இது பண்ணுங்கள். இல்லாட்டினா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ஏதாவது மருந்து இருக்கா, அவங்க சொல்கிற மருந்து எதுவோ நம்ம ஏற்கனவே எவர் மாட்டேன்னு சொல்லிட்டு கொடுப்போம். இருந்தாலும் நம்ம க டாக்டர்கிட்ட, ஏன்னா சினையாக இருக்குது இல்லையா, டாக்டர்கிட்ட கேட்டுட்டு மருந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் சொல்கிறேன். இந்த ஒன்று ரெண்டு ஒன்றுலேருந்து நூற்றம்பது நாள் வளர்க்குறதுக்கு மொத்த செலவுமே ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் ஆகும். எங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து எங்கள் ஆடு மேய்ச்சலுக்கு போகிற ஆடுனால முக்கால்வாசி பசுந்தீவனமே மேய்ஞ்சிரும். மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த அரிசி, தவிடு, இந்த பொட்டு இதெல்லாம் தான் நாங்கள் வாங்க வேண்டிய இதாக இருக்கும். அதுவுமே நம்ம மொத்தமாக வந்து ஒரு வருஷத்துக்கு இவ்வளோன்னு இறக்கிடும்போது அதோட செலவும் நம்மளுக்கு வந்து கம்மியாயிடுது. அதனால் ஐயாயிரரூவாய்க்குள்ளே தான் எங்களுக்கு வந்து செலவாகுது. உங்களுக்கான செலவு எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து பா ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சு பாருங்கள். நம்மளுக்கு வந்து லாபமாக இருக்கா இல்லை நஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து ஒரு புரிதல் வந்து வரும். நம்ம சினையில் வளர்க்குற ஆடுகள், சினையில் அந்த குட்டிகளை வளர்க்குற அந்த தாயாடுக்கு வந்து நல்லாவே வந்து தீவனங்கள் வந்து கொடுக்குறது, அதை வந்து கவனிக்கிறது கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம குட்டிகள் வளரும்போது கொஞ்சம் நல்லாவே வருங்க. அதை தான் நாங்கள் சொல்ல வர்றது. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நூற்றி எண்பது நாள் வளர்ப்பு தான் அந்த சினையாட்டை வந்து சினையாடு வந்து அந்த குட்டிகளை வளர்க்குற விதம். இதை வந்து நல்லா வளர்த்தாலே போதும், நம்ம குட்டிகள் வந்து நல்ல ஆடுகளாக வளர்கிறதுக்கு வந்து உதவும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் ஏதாவது வந்து மிஸ்டேக் ஏதாவது விட்டுருந்தேன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை நீங்கள் ஆடு குட்டி வேணும்னு ஃபோன் பண்ணியிருப்பீங்க, அவங்க மறந்துருந்தாலும் திரும்ப வந்து கால் பண்ணுங்கள். இல்லாட்டினா வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம் என்ன வீடியோ போடலான்ட்டு.